வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆணி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதில் முதலில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், உங்க மனநிலை எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான சுக்கிரன் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ சுக்கிரன் உங்க ராசியை பார்த்து உங்க ராசி, உங்க எண்ணம், செயல், சிந்தனைகளை வலுப்படுத்துகிறார். அதே போல பெரிய மனிதருக்கு சொந்தக்காரரான குரு பகவானும் உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப கடவுளுடைய அனுகிரகம், பெரிய மனிதர்களின் ஆதரவு எப்படியும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. அப்போ ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு நிகழ்வு தான் இந்த மாதம் இருக்க போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் உங்க ராசிநாதன் ஆட்சி பலமும் அடைகிறது. இதுவும் ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அதே அந்த லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் பாக்யஸ்தானத்தில் அமர்வது கூடுதல் சிறப்பு. அங்கே குரு உட்கார்ந்திருக்கார். பணத்துக்கு காரக கிரகம், அதாவது பெரும் பணத்துக்கு காரக கிரகம் அது குருன்னு சொல்லுவேன். அதாவது கோடிகளில் புரளக்கூடிய அமைப்பு. சுக்கிரனுங்கிறது லட்சத்தில் புரளக்கூடிய அமைப்பு. அப்ப லட்சத்தில் புரளக்கூடிய அந்த சுக்கிரன் உங்க ராசியை பார்க்குது, கோடிகளில் புரளக்கூடிய அந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்குது. அப்போ எப்படியோ பணம் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. பணம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து கொண்டிருக்கிறது. கடைசி மூமெண்ட்லையாவது உங்களுக்கு தேவையான, உங்க குடும்பத்துக்கு தேவையான, உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு வந்து சேரும். அப்ப தனத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. குடும்பம் சார்ந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும். எனக்கு கேது, செவ்வாயோட கேது இருக்கிறனால சின்ன சின்ன தடைகளை கொடுத்தாலும், சின்ன தடைகள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை கொடுத்தாலும் பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. அப்போ குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, தனம் நன்றாக இருக்க போகிறது, உங்களுடைய வாக்கு நன்றாக இருக்க போகிறது, உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையும். மூன்றாம் இடம் என்பது சகோதரரை குறிக்கக்கூடிய இடம். அந்த சகோதரத்துக்கு காரக கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் போய் லாபஸ்தானத்தில் இருப்பதும், அந்த மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் போய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதும் சகோதரர்கள் மூலமாக நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம்.
சகோதரர் உங்களுக்காக சகோதரர், அதாவது நீங்கள் சகோதரர்களுக்காக அல்லது சகோதரர்கள் உங்களுக்காக ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய, நல்ல டிஸ்கஸ் பண்ணக்கூடிய, நல்லவைகளை திங்க் பண்ணக்கூடிய ஒரு தன்மை நிறையவே இருக்கு. அது நன்றாகவே இருக்கு. மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. டிராவல் நடக்கும், சிறுதூர பிரயாணங்கள். மூன்றுக்குரியவன் ஒன்பதுல இருக்கார், ஒன்பதாம் இடத்திலிருந்து மூன்றை பார்க்குது. அப்போ டிராவலுங்கிறது நிச்சயமாக உண்டு. பயணங்கள் உண்டு, பயணங்களால் அனுகூலம் உண்டு. விற்பனை சூப்பராக இருக்க போகுது. ஒரு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அந்த வியாபார கொடுப்பினை சூப்பராக இருக்க போகுது. வியாபாரத்தை எப்படி நடத்தணும், என்ன மாதிரி செய்யணும், எப்படி பண்ணால் நமக்கு லாபம் கிடைக்கும், எப்படி நடத்தினால் நமக்கு அந்த புதிய ஒப்பந்தங்கள் சேரும், ஸோ இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். புத்திசாலித்தனமிக்க அந்த புதன் பகவானும் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அந்த பேச்சின் மூலமாக, உங்க பேச்சு தான் உங்களுக்கு எல்லாமே. அந்த பேச்சு அழகா இருக்க போகுது, அற்புதமா இருக்க போகுது, தன்னுடைய அறிவு புலப்பட போகுது. ஏன்னா புதன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப புத்திசாலித்தனம், அறிவு, உங்களுடைய சமயோகித புத்தி, அந்த மூன்றுக்குரியவன் எல்லாம் இணைவு பெற்று இருக்கக்கூடிய அந்த சூரியனும் குருவும் இணைவு பெறுகிறது. அப்ப சூரியன் குரு இணைந்தா சிவராஜ யோகம், ஒரு நல்ல யோகம். அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள், அரசியல்வாதிகள் நன்மை பெறக்கூடிய தன்மை, சில விஷயங்கள் அரசியல்வாதிகளுக்கு பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே நன்றாக இருக்கிறது. அரசாங்கத்தின் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் இடத்தை சூரியன் மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால அரசாங்க ஒப்பந்தங்களுக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் அல்லது அரசாங்க ரீதியிலாக சில முயற்சிகளில் தடையாயிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆனி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். வியாபாரம் நல்லா இருக்கு, ரியல் எஸ்டேட் சூப்பராக இருக்க போது ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு கணிசமான லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா செவ்வாயும் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனாலையும் விற்பனையாகாத நிலங்கள் அல்லது விற்பனையாகாத இடங்கள் விற்பனையாவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்க முயற்சியால ஏற்படுத்துங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. குழந்தைகளை பற்றி பேசும் பொழுது அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அந்த அஞ்சாம் அதிபதி சனி தனக்கு ரெண்டாம் இடமான ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அஞ்சாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கு. ஒரு சர்ப்ப கிரகம் இருக்கு. அதாவது அஞ்சுல ஒரு ராகு இருக்கும்போது, அதாவது எந்த இடத்தில் ராகு இருந்தாலும் இங்கே ஒரு பயம் இருக்குன்னு அர்த்தம். ராகுன்னா பாம்பு.
ராகுன்னா பிரம்மாண்டம். அப்போ பிரம்மாண்டமா தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. பெருசா திங்க் பண்ணக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. அப்போ கல்வியிலையும் சரி, பெருசா நான் இந்த இடத்துல போய் சேரப்போறேன், இப்படி இருக்க போறேன் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுத்து அதை செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா குரு பார்க்கிறார், ஒரு நல்லவர் பார்க்கிறார். அப்போ குழந்தைகளினுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்பெறும். அதே பார்த்தீங்கன்னா 5ல ராகு இருக்கு. ராகு அப்படின்னாலே குரு அப்படின்னா இயற்கை, ராகுன்னா செயற்கை. ஸோ குழந்தை ஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது ட்ரீட்மெண்ட்டுக்காக அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பாக்கியத்துக்காக செயற்கை முறையில் கருவூட்டல் அப்படிங்கிற தன்மையில் இருக்கக்கூடிய அத்துணை துலாம் ராசி என்பவர்களுக்கும் நல்லது நடக்கும். நிறைய செலவு செஞ்சுட்டேன் சார், நிறைய ஆச்சு. இந்த காலகட்டம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டம். ராகுவை குரு பார்க்கிறார். ஸோ ஏதோ ஒரு ரூபத்தில் குழந்தை பாக்கியம் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பாக்கியஸ்தானத்தில் பாக்யாதிபதி வலும் பெற்றிருக்கார். அங்க குருவோடு சேர்ந்திருக்கார், சூரியனோடு சேர்ந்திருக்கு, புதனோட பாக்யாதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கு. நல்ல பாக்கியம் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. சார் என்ன சார் பாக்கியம் கிடைக்க போகுது? வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. ஏன்னா ஆறுக்குரிய வந்தன், ஆறுங்கிறது வேலை, அவர் போய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். ஒரு பாக்கியமான நல்ல வேலை இருக்கு. தான் என்ன படிச்சிருக்கானோ அந்த படிச்சதுக்கு உண்டான வேலை கிடைச்சிருக்குப்பா, சந்தோஷமா இருக்க அப்படிங்கிற ஒரு திருப்தி கொடுக்கக்கூடிய தன்மை. அல்லது வேலையில் நிறைய இடைஞ்சல் கொடுத்துட்டே இருந்தது, சக ஊழியர் ஒத்துழைப்பு இல்லாமல் இருந்தது, எதையாவது ஒரு குற்றம் கொடுத்து கொண்டு அல்லது என்னை கோல் மூட்டி கொண்டு என்னை அப்படியே ஒரு மாதிரி ஒரு அழுத்த ப்ரெஷரோடு வைத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ அந்த அழுத்தம் ப்ரெஷர்லேருந்து அப்படியே வெளியில் வருவீங்க. மேலதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தான் அதை செஞ்சீங்க அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக இந்த துலாமுக்கு ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதாவது உங்கள் மேலதிகாரிகள் மூலமாக அனுகூலங்கள், அல்லது ஒரு வேலையை கொடுத்தாங்கன்னா அந்த வேலையை கனக்கச்சிதமாக செய்து முடித்துவிட்டு அவர்களினுடைய பாராட்டை பெறக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த துலாமுக்கு அமையும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பட்டம், பதவி, புகழ், கௌரவம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சிறப்பு பெறுகிறது. நிறைய துலாம் ராசி என்பவர்கள் தன்னுடைய சேஞ்சஸ் என்னென்ன மாற்றங்கள், வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம் இப்படியெல்லாம் போகணுங்கிற நினையில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் அது செயல்படுத்தக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் இருக்கிறது. இந்த மாதம் ஆனி மாதம் தொட்டது துலங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும், அரசின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. மூன்றாம் இடம் நல்லா இருக்கிறதுனால கீர்த்தி கிடைக்கக்கூடிய, புகழை கொடுக்கக்கூடிய, உங்கள் முயற்சிகள் பலிதமாகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த துலாமுக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.